Hi viewers, captain Vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காரு. அவருக்கு அங்கே சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி இப்போ ரொம்பவே நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்காரு. அவருடைய புகைப்படங்கள் எல்லாமே சமூக வலைதளங்களாக ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பிரேமலதா அவர்களுக்கு இருபத்தொன்பதாவது திருமண நாள ரொம்பவே சிறப்பாக கேக் வெட்டி கொண்டாடி இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலவரம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பிரேமலதா வாட்ச் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. விஜயகாந்துக்கு அங்கே சிகிச்சை அளிக்கப்பட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயகாந்துடைய மூத்த மகன் விஜய் பிரபாகரன் இங்க இருக்கக்கூடிய கட்சி பணிகள் எல்லாத்தையும் மும்முரமா பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லா தொகுதிகளையும் தன்னுடைய கட்சிக்கான பணிகள் எல்லாமே தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொண்டர்கள் எல்லாமே விஜயகாந்தின் வருகைக்காகவும் விஜய் பிரபாகரனுடைய அடுத்த பணிக்காகவும் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கட்சியில இருக்க ஐவர் குழு அமைச்சு சுதீஷ் தலைமையில கட்சி முடிவுகள் எல்லாமே எடுக்கப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா கட்சி நிலவரம் வந்து விஜயகாந்த் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்றது ரொம்பவே எதிர்பார்ப்பா இருக்குது. நம்ம விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அதிமுக இணையறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தரப்புல பேசப்பட்டு இருந்தாலும் ஸோ விஜயகாந்த் அதிமுக இணைஞ்சா அவருக்கு எந்தெந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கட்சியோட பலம் அதிகமா இருக்கு, தேமுதிகவோட பலம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றது ரொம்பவே எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஐவர் குழு பார்த்தீங்கன்னா கணிச்சதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து இடங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு சாதகமான இடமாவே இருக்குது. ஸோ அது என்னென்ன இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, தென் சென்னை, சேலம், கள்ளக்குறிச்சி, மதுரை, ஸ்ரீபெரும்புதூர், விழுப்புரம், திருச்சி அப்படின்ற கிட்டத்தட்ட ஒரு பத்து இடங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு ஃபேவராகவே இருக்குது. ஸோ அந்த கட்சியில பார்த்தீங்கன்னா பாமகவும் இணையிற மாதிரி இருக்குது அந்த கூட்டணியில. ஸோ பாமகவை விட ஒரு சீட்டாட்சிகளுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக வந்து கேட்டதா சில தகவல்கள் வெளியாகிட்டு இருக்குது. ஸோ விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் சென்னைக்கு வர்றாரு. ஸோ வந்த பிறகுதான் என்ன நிலவரம் அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்லாமல் மார்ச்ல பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் திருப்பூர்ல மாநாட்டில் உரையாற்ற போறாரு அப்படின்ற மாதிரி தகவலும் வெளியாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. மீண்டும் தேமுதிக பார்த்தீங்கன்னா புற்றுயிர் பெற்று வரப்போகுது அப்படின்றது ரொம்பவே ஆரவாரமாக கொண்டாடிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ விஜயகாந்தோட வருகைக்காக அனைத்து கட்சி தலைவர்களும் கூட்டணி இணையருக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல உடல்நலோடு இருக்காரு. மேலும் அவருக்காக நீங்க ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் விஜயகாந்த் அவர்கள் தனித்தனியா உங்களுக்கு பிடிக்குமா, கூட்டணியோட இருந்தா உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கீழே மறக்காம சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.